Hi friends, welcome to Sai Kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் கண்ணதாசன் பாடல் வரிகள் பார்க்கலாம். மனிதரில் நாய்கள் உண்டு, மனதினில் நரிகள் உண்டு. மனிதரில் நாய்கள் உண்டு, மனதினில் நரிகள் உண்டு. பார்வையில் புலிகள் உண்டு, பழக்கத்தில் பாம்பு உண்டு. பார்வையில் புலிகள் உண்டு, பழக்கத்தில் பாம்பு உண்டு. நாயும் நரியும் புலியும் பாம்பும் வாழும் பூமியிலே. நாயும் நரியும் புலியும் பாம்பும் வாழும் பூமியிலே மானம் பண்பு ஞானம் கொண்ட மனிதனை காணவில்லை. மானம் பண்பு ஞானம் கொண்ட மனிதரை காணவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye, see you, take care. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.